நவராத்திரி தொடங்கி நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. சிதம்பரத்தில் வந்து நவராத்திரியில் தரிசிக்க வேண்டிய கோவில் அப்படின்னு சொன்னீங்கன்னா மிக முக்கியமானது காயத்ரி அம்மன். நம்ம சிதம்பரம் கஞ்சித்தொட்டி மனையிலேருந்து போனீங்கன்னா காயத்ரி அம்மன் கோவில் தெருவில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அருமையான கோவில். காயத்ரி வேதம் இரண்டையும் பிரிக்க முடியாது. அவங்களோட சிறப்பே வேதம் தான். காயத்ரி மந்திரம் ஜபிக்கப்பட்ட தலமும் இந்த தலம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம குழந்தைகள் நல்ல ஞானம் பெற்று படிப்பறிவு பெற்று உயர்கல்வி போய் நல்ல ஒரு சம்பார்த்தனையில் இருக்கிறதுக்கு இந்த காயத்ரி அம்மன் நிச்சயமாக அருள் புரிகிறாங்க. இந்த நவராத்திரி பண்டிகையில் விஜயதசமி அன்னைக்கு சென்று வணங்கினா ரொம்ப நல்லது. 11 நாள் உற்சவம். டெய்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் அம்பாள் காட்சி கொடுக்குறாங்க. நம்ம சிதம்பரத்தில் இருந்தீங்கன்னா அவசியம் காயத்ரி அம்மன் கோயில் போங்க. காயத்ரி அம்மனை அருளை பெறுங்கள்.
சிவாய நம. வேதம்னா காயத்ரி அம்மன், காயத்ரி தேவினா வேதம். வேதத்தையும் காயத்ரி தேவியும் எப்போதும் பிரிக்க முடியாது. அம்பாள் வந்து ஒரு நாளைக்கு 3 சொரூபமா இருக்கா. காலம்பர காயத்ரி, சாவித்ரி, சிவகாமி, 3 சக்தி ரூபமா அம்பாள் இருக்கா. காலம்பர வழிபடும்போது சரஸ்வதியாகவும் வழிபடுறோம், காயத்ரியாகவும் வழிபடுறோம், துர்கா, லட்சுமி, சரஸ்வதியா, அதுதான் 3 சுவாமி இங்கே பிரதிஷ்டை பண்ணிருக்கோம் சுற்றி ஒரு கோஷ்டத்தில். பிராமணாளுக்கு வேதம்னா பூணல் போட்டுக்கிறவா பொதுவா. ஆசாரி எல்லா பத்தர் எல்லாமே பூணல் போட்டுருவா. அந்த ஆவணி ஆட்டும் போது இங்கே வந்து அம்பாளை வழிபட்டு தான் போவாங்க எல்லாரும், லோக்கல்ல உள்ளவங்க, வெளியூர்ல. சில பேருக்கு ஒரு ஒரு குலதெய்வம் ஒரு ஒரு சுவாமி இருக்கிற மாதிரி காயத்ரிக்கு இன்னும் குலதெய்வம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து வருஷத்துல அவங்க குலதெய்வம் கும்பிடுற மாதிரி இங்க வந்து கும்பிடுவாங்க. அது மோஸ்ட்லி பிராமணாக தான் இருக்காவ. இதரஸ்தா வந்து அம்பாள் குலதெய்வம்னு இல்லை. சிறப்பான அம்பாள். லோகத்திலேயே வந்து இந்தியாவிலேயே தனி கோயில் வந்து இங்க மட்டும்தான் இருக்கு, சிதம்பரத்துல மட்டும்தான். வெளியில வந்து கோயிலோட கோயிலா இருக்கே தவிர தனி கோயிலா காயத்ரிக்குன்னு தனி கோயில் வந்து சிதம்பரத்துல மட்டும்தான் இருக்கு.
ஐயா, இந்த கோவில்ல வந்து காயத்ரி மந்திரம் ஜபிக்கப்பட்டதாக ஒரு தகவல் சொல்றாங்க.
ஆமா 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 ஆமா. வந்து விஸ்வாமித்திரர் வந்து காயத்ரி ஜபத்துக்காக ஒரு ராஜா வந்து ரோகத்துல இருந்த போது, வியாதியில இருந்த போது விஸ்வாமித்திரர் வந்து அவருக்கு வந்து நீ வந்து ஒரு ஒரு ரூபா வைத்தியம் பண்ணிட்டே வர்றார். இங்க சிதம்பரத்துல வந்து தங்கி இந்த சிறப்பை வந்து அசரீரில் வந்து ராஜாக்கு சொன்ன உடனே இதே மாதிரி சிதம்பரத்துல வந்து விஸ்வாமித்திர ரிஷி வந்து ஜபம் பண்ணிட்டு இருக்கார், அவர்கிட்ட போங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாங்க.
அப்புறம் வந்து அந்த அம்பாள் அவர் வந்து விஸ்வாமித்திரர் வந்து இந்த நம்ம தப பலன் இந்த ஜபம் இத்தனை வருஷமா ஜபம் பண்ணதை அந்த ராஜாவுக்கு வந்து தாரவாத்து கொடுக்குற மாதிரி ஜலத்தால இது பண்றார். ரோக நிவர்த்தி ஆயிடுது. அப்பயே தனி கோயிலா வந்து என்ன செய்யணும்னா தனி கோயிலா கட்டி கொடுக்கணும்னு தனி கோயிலா குளத்தோட கோயில் இருந்திருக்கு. சுத்த வட்டாரம் இங்க ஃபுல்லாவே ஒரு 40-45 வீடு கோயிலுக்கு சொந்தமான வீடு தான். குளத்தோட குளம் பெரிய கோஷ்டத்தோட கோயில் இருந்திருக்கு. 90ல ஃபர்ஸ்ட் சிவராஜீஸ்வரன் அப்பா பேரு. முதல்ல கும்பாபிஷேகம் பண்ணோம் 90ல. சின்னதா இருந்தது. அதுக்கப்புறம் விமானத்தோட 2001ல வந்து தனி கோயில் கட்டினோம். 19ல கருங்கல் திருப்பணியா சுத்தமா எல்லாமே பண்ணினோம்.
இப்ப இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் என்னென்ன இங்க, அதாவது ஞானத்தை கொடுக்கிறது காயத்ரி.
ஆமா, படிப்பு சம்பந்தமா படிப்புனா நிறைய எல்லாம் கல்யாணம் ஆகாதவங்க வந்து இங்க வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு கல்யாணம் ஆகுது.
படிப்பு சம்பந்தமா நீங்க சொல்றீங்க, என்னென்ன சிறப்பு இருக்கு?
குழந்தை பிறக்காதவங்க வந்து நல்லா இங்க வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு குழந்தை பிறந்திருக்கு. அது தத்ரூபமா நடந்துட்டு இருக்கு, நடந்திருக்கு. என்ன எனக்கு தெரிஞ்சு நடந்துட்டு இருக்கு.